நன்மையும் எனக்கு செய்ய முடியாது, எந்த தீங்கும். இது எதுக்காக சொல்ல வரேன்னு தெரியுமா? முண்டி அடிச்சுக்கிட்டு இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் எல்லாருக்கும் ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கணும். இந்த ஹஜ்ருல் அஸ்வதை தொடக்கூடிய பாக்கியத்தையும் ரசூல்லா முத்தமிட்டதுனால நாம முத்தமிடக்கூடிய பாக்கியத்தையும் இன்ஷா அல்லாஹ் எல்லாருக்குமே கொடுக்கணும். முந்தி அடிச்சுக்கிட்டு ஆண்களை இது பண்ணி அதை போய் மூச்சிறைக்க போய் முத்தமிட்டு அதை தொடுறது வந்து பெரிய விஷயமா நம்ம கருதிட்டு இருக்கிறோம். கிடையாது. வாய்ப்பு கிடைச்சா செய்யலாம், அல்ஹம்துலில்லாஹ். அது அந்த ஹஜ்ருல் அஸ்வத் தொட்டாதான் நமக்கு ஹஜ்ஜு கூடுமா அப்படிங்கிறது கிடையாது. அது ஒரு அதுல இருக்கக்கூடிய சின்ன கிரிகை இந்த ஹஜ்ருல் அஸ்வத் கல், அதுல ஒண்ணு. இன்னொன்னு என்னன்னா சுன்னத், அவ்வளவுதான். அப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்யறாங்க, அந்த ஹஜ்ருல் அஸ்வத் கல்லை எடுத்து முத்தமிட்டுட்டு சொல்லுவாங்க, ஹஜ்ருல் அஸ்வதை உனக்கு எந்த நன்மையும் என்னால் நீ எனக்கு ஏற்படுத்த முடியாது, எந்த தீங்கையும் என்ன செய்ய முடியாது, ஏற்படுத்த முடியாது. எனது ஹபீப் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன்னை முத்தமிட்டதின் காரணமாக நான் என்ன செய்கிறேன், முத்தமிடுகிறேன். சுப்ஹானல்லாஹ். இதுல இது ஒண்ணு. ரெண்டாவது என்ன அப்படின்னு சொன்னா, அந்த தவாஃப் செய்யும் பொழுது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான், ஹஜ்ருல் அஸ்வத் கல்லு தான் நமக்கு வந்து அடையாளம், ஆரம்பம். அங்க இருந்து பிஸ்மில்லா, அங்க போய் தொடணுங்கிறதெல்லாம் கிடையாது. பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் என்று அங்க ஒரு சைகை செஞ்சுட்டு அப்படி என்ன செய்யலாம், தவாஃப் செய்யலாம். ஒன்று ஹஜ்ருல் அஸ்வத் கல்லு தான் ஆரம்பம். அதை முடிச்சோம்னா ஒரு தவாஃப், அதாவது ஒரு சுற்று, அவ்வளவுதான். தவாஃப்ங்கிறது 7 சுற்று, சரிங்களா? அப்ப இந்த 7 முறை அந்த ஹஜ்ருல் அஸ்வத் கல்லை இது பண்ணி தான் நம்ம என்ன செய்யணும், சுத்தணும். சுபஹானல்லாஹ். அதே போல இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, ஹஜ்ருல் அஸ்வத் கல்லுக்கும் அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ருக்னே யமான், இந்த இரண்டுக்கும் மத்தியில ரசூலுல்லாஹ் அதிகமா அழுதுருக்காங்க, அதிகமா துஆ செஞ்சிருக்கிறாங்க. இந்த இடத்துல ஹாஜிகள் இருக்கும் பொழுது ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா வ ஃபில் ஆখিরাতি ஹசனத வ கினா அஸாபன்னார், இந்த துஆவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செஞ்சிருக்கிறாங்க. அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நம்ம யாரு மக்காவுல இருந்து ஹிஜ்ரத் செய்யும் பொழுது அந்த ஊரை விட்டு பிரியறதுக்கு மனசு இல்லாம அதிகமா அழுத தருணம் அந்த ஹஜ்ருல் அஸ்வத் கல்லுக்கு பக்கத்துல தான் நடந்திருக்கு. சுபஹானல்லாஹ். அல்லாஹ் தாலா எல்லாருக்குமே அந்த பாக்கியத்தை இன்ஷா அல்லாஹ் கொடுக்கணும். எல்லாருமே எய்ம் பண்ண நேத்து கூட மஷரா செஞ்சுட்டு இருந்தோம். அதாவது காசு இல்ல, நமக்கு வந்து வசதி இல்ல அப்படின்னு சொல்றதை விட நீயத்து உறுதியா இருக்கணுமா. ஈமான் என்கின்ற அந்த நீயத் இன்ஷா அல்லாஹ் உறுதியா இருக்கும் பொழுது அல்லாஹு தாலா ஏற்பாடு செஞ்சு கொடுப்பான். கோடீஸ்வரர்களா இருந்தும் கூட ஹஜ் செய்யாத மனமில்லாத நிறைய பேர் இருந்து கொண்டு இருக்கிறாங்க. மஆதல் அல்லாஹ்வால் பாதுகாக்கப்படுறவர்களை தவிர இல்லாத மக்களுக்கு கூட அல்லாஹு தாலா ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். அதனால இன்ஷா அல்லாஹ் நம்ம ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ்விடத்துல அதிகமா கேட்கணும். அதுல நம்மளுடைய ட்ரீமா இருக்கிறது என்ன அப்படின்னு சொன்னா அந்த கஅபாவை பார்க்கணும், அந்த கஅபாவில் அந்த ஹஜ்ருல் அஸ்வத் கல்லை பார்க்கணும். அந்த கல்லை ஒரு முறையாவது இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் அடிப்படையில ஒரு முத்தமிடணும். அவ்வளவுதான் நம்மளுடைய இது. சில ரிவாயத்துல இது பலகீனமான ரிவாயத்துன்னு சொல்லப்படுது, இருந்தாலும் இதை நம்ம சொல்லுவோம். என்னன்னா மறுமையில ஹஜ்ருல் அஸ்வத் கல்லுக்கு இரண்டு நாவுகள் கொடுக்க.